மின் புயூதிக்கும் சகனா, உங்களோட வீடுகளை அமைதி தரக்கூடிய இடமாக அல்லாஹ் அமைச்சு தந்திருக்கிறான். ஒரு மனிதன் பிரயாணத்திலிருந்து மிகவும் டயர்டோட களைப்போட வாராரு. எங்க வருவாரு? வீட்டுக்கு தான் வருவாரு. ஏன்? ஓய்வெடுப்பதற்காக வேண்டி. ஒரு மனிதன் தன்னுடைய வியாபாரம், தன்னுடைய உத்தியோகங்கள் எல்லாம் முடிச்சிட்டு களைப்போட டயர்டோட வருவாரு, வீட்டுக்கு வருவார். ஏன்? ஓய்வு எடுத்துக் கொள்வதற்காக வேண்டி. எனவே அல்லாஹ் இந்த வீடு வாசல்களை ஒரு அமைதி தரக்கூடிய இடமாக அல்லாஹ் எங்களுக்கு அமைச்சு தந்திருக்கிறான். எனவே இந்த வீடுகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வீடுகளை அல்லாஹுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய வீடுகளாக நாங்க ஒவ்வொருத்தரும் அமைச்சுக்கொள்ளணும். அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்தில் அல்லாஹ் என்னென்ன அமல்கள் இந்த வீடுகளில் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றானோ அப்படிப்பட்ட அமல்கள் எங்கட வீடுகளில் நடக்க வேண்டும். அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அமல்கள் வீடுகளில் நடந்தால் அந்த நிஅமத் பாதுகாக்கப்படும். அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய வீ அந்த அமல்கள் வீடுகளில் நடைபெறாவிட்டால் அல்லாஹ் அந்த நியாமத்தை பறித்தெடுத்து விடுவான். அதனால கண்ணியத்துக்குரிய மேலாண் இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதன் இந்த வீடு கட்டுவதாக இருந்தாலும் தனக்கு தேவையான அளவுக்கு தான் தன்னுடைய வீடு வாசல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய தேவைக்கு, தன்னுடைய பிள்ளைகளுடைய தேவைக்கு அப்பாற்பட்ட நிலைமையில் ஒரு மனிதன் கட்டிடத்துக்காக வேண்டி செலவழிப்பார் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் தான் செலவழிக்கக்கூடிய பணங்களில் ஆக மோசமான செலவீனங்கள் எதுன்னு சொன்னால் தேவைக்கு அதிகமாக இந்த கட்டிடத்துக்காக வேண்டி செலவழிப்பது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு ஆடம்பரத்துக்காக வேண்டி, பெருமைக்காக வேண்டி, புகழுக்காக வேண்டி வீடுகளை அலங்காரம் செய்வது, பிரமாண்டமாக வீடுகளை கட்டுவது, இவைகள் அனைத்தும் தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீடுடைய அளவு பிரமாணம் எவ்வளவுன்னு சொன்னால், எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஒரு அரைட சைஸு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வீட்டுடைய சைஸ் இருக்க மாட்டார். அந்த அளவுக்கு மிக சிறிய போதுமான ஒரு வீட்டை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்குன்னு அமைத்துக் கொண்டார்கள். அதனால கண்ணியத்துக்குரிய மேலாண் இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எங்களுடைய வீடுகள் எப்படிப்பட்ட வீடுகளாக அமைய வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் இரவுடைய நேரத்தில் வானத்தை பார்த்தால் வானத்தில் நட்சத்திரங்கள் மின்னுவது எப்படி எங்கட கண்ணுக்கு விளங்குதோ, அதே போன்று மலக்குமார்கள் பூமியை பார்க்கும் பொழுது எங்களுடைய வீடுகள் பிரகாசமுள்ள வீடுகளாக மாறணும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், எங்கட வீடுகளில் குர்ஆன் திலாவத் நடைபெற வேண்டும், எங்கட வீடுகளில் தொழுகை நடைபெற வேண்டும், எங்கட வீடுகளில் தீனுடைய முதாக்கராக்கள் நடைபெற்று கொண்டே இருந்தால்தான் எங்களுடைய வீடுகளும் மலக்குமார்களுக்கு பிரகாசமுள்ள வீடாக அமையும்.
கண்ணியத்துக்கு மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, மலக்குமார்கள் எங்களுக்கு வீட்டுக்கு வீட்டுக்குள் நுழையக்கூடியதாக இருக்க வேண்டும். நல்லடியார்கள் எங்களுடைய வீட்டுக்கு வர வேண்டும். அவுலியாக்கள், சாலிஹீன்கள், நல்ல மக்கள் எங்களுடைய வீட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு எங்களுடைய வீட்டுடைய சூழல்கள், எங்களுடைய வீடு மலக்குமார்கள் வரக்கூடிய வீடாக, ரஹ்மத்குரிய இடமாக எங்களுடைய வீடுகள் அமைத்துக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தத்ஹுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி சூரத்துன் வலா கல்புன். எந்த வீட்டுல நாய் வளர்க்கப்படுதோ, எந்த வீடுகளில் உருவங்கள் வைக்கப்படுதோ, அப்படிப்பட்ட வீடுகளில் ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழைய மாட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் நுழையாட்டி யார் நுழைவா? ஷைத்தான்கள் தான் நுழைவாங்க. ஷைத்தான்கள் வசிக்கக்கூடிய இடம் எதுன்னு சொன்னால் பாத்ரூம்கள், டாய்லெட்டுகள். அது ஷைத்தான்குரிய வீடு. அதனால தான் நாங்க பாத்ரூம் டாய்லெட் போறதுக்கு முன்னால ஒரு துஆவை ஓதிட்டு போறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிஸ். இந்த பாத்ரூம்ல டாய்லெட்ல இருக்கக்கூடிய ஆண் ஜின் ஆண் ஷைத்தான்கள், பெண் ஷைத்தான்களுடைய தீங்களை விட்டும் யா அல்லாஹ் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுறேன்னு துஆ ஓதிட்டு போறோம். ஏன்? டாய்லெட்ல தான் ஷைத்தான்கள் வசிக்கக்கூடிய இடம். எனவே இன்று அந்த டாய்லெட்டுகள் எங்கே இருக்கணும்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் எங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்தில் மூதாதையர்கள் எப்படி அவர் வீடுகள் அமைச்சு கொண்டாங்கண்டா, வீடு எங்கே இருக்கும், டாய்லெட்டுகள் எங்கே இருக்கும், பள்ளிவாசல் எங்கே இருக்கும், டாய்லெட்டுகள் எங்கே இருக்கும். ஏன்? ஷைத்தானுடைய வீட்டை அதை தூரமாகத்தான் வச்சிருந்தாங்க, வீட்டோட சேர்த்து வைக்கல. ஆனா இன்றைக்கு நவீனம் என்ற பெயரில் இன்றைக்கு எங்கட வீட்டுக்கு எங்கட ரூமுக்கு எல்லாம் அட்டாச் பாத்ரூம் வந்துருச்சு. ஷைத்தான் ரூமுகளை எங்கட வீட்டோட சேர்த்து எடுத்துட்டோம். ஷைத்தானுடைய வீட்டுக்காக வேண்டி லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழிக்கிறோம். அதை நாங்க பெருமையாகவும் பேசுறோம். இந்த பாத்ரூமுக்கு நான் நாலு லட்சம், இந்த பாத்ரூமுக்கு நான் அஞ்சு லட்சம் செலவழிச்சு கட்டிக்கிறேன்னு சொல்லி ஷைத்தானுடைய வீடுகளை கட்டிவிட்டு நாங்க பெருமையா பேசுறோம். அது எவ்வளோ பொலிஷ் பண்ணப்பட்டதா இருந்தாலும் சரி, நிலத்துல போட்டு சோறு தான் சாப்பிடணுமா இருந்தாலும் சரி, பாத்ரூம் பாத்ரூம் தான், டாய்லெட் டாய்லெட் தான். அது ஷைத்தான் வசிக்கக்கூடிய வீடு. அங்க போக்கல நாங்க இந்த துவாவை ஓதிட்டு தான் போகணும். அது ஒரு இஸ்ராஃப். அந்த பாத்ரூம்காக வேண்டி மேலதிகமான பணம் காசு செலவழிக்கிறதுக்குதே இது இஸ்ராஃப்ல சேரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால கண்ணியத்துக்குரிய மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்க எங்கட வீட்டுக்குள் நுழையும் பொழுது அல்லாஹோட திக்ரோட நுழையணும். அல்லாஹ்வை திக்ரு செஞ்ச வண்ணமாக, துவாக்களை ஓதிய வண்ணமாக நுழைஞ்சால் ஷைத்தான் வெளியாகிடுவான்.
நாங்க எங்கட வீட்டுக்கு போக்கல சலாம் சொல்லாம திக்ர் செய்யாம துஆக்களை ஓதாம உள்ளுக்கு போனா ஷைத்தான் அவன் பட்டாளத்தை கூட்டுக்குன்னு அப்படியே வீட்டுக்கு வரான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாராவது ஒரு மனிதன் வீட்டுக்கு போக்கல அல்லாஹ்வோட பேரை சொல்லி சலாம் சொல்லி திக்ர் செஞ்ச நிலைமையில உள்ளுக்கு போறார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மௌலஜ் வ கைரல் மக்ரஜ் பிஸ்மில்லாஹி வலஜினா வ பிஸ்மில்லாஹி ஹரஜ்னா வ அலல்லாஹி ரப்பனா தவக்கல்னா. இது அன்றாடம் நாங்க செய்ய வேண்டிய அமல்கள். எத்தனையோ முறை வீட்டுட்டு வெளியே போறோம், வீட்டுள்ளுக்கு வாரோம். வீட்டுக்கு போக்கல இந்த துவாவை நாங்க ஓதிட்டு போகணும். மறந்து துவா ஓதாம உள்ளுக்கு போயிட்டா திரும்ப நாங்க ரிட்டர்ன் வெளியே வந்து இந்த துவா ஓதிட்டு உள்ளுக்கு போகணும். இந்த துவாவை ஓதிட்டு போனால் ஷைத்தான் அவன் எல்லா ஷைத்தான்களை பார்த்து சொல்றான், லா மபீதலக்கும் வலா அஷா அலக்கும். இந்த வீட்டுல இன்றைக்கு உங்களுக்கு தங்க இயலாது, இந்த வீட்டுல இன்றைக்கு உங்களுக்கு சாப்பாடும் இல்ல, எல்லாரும் வெளியாகிறீங்கன்னு சொல்லி எல்லா ஷைத்தானும் வெளியாயிருவாங்க. ஷைத்தான்கள் வெளியாகிட்டா மலக்குமார்கள் வீட்டுக்கு வருவாங்க. அந்த வீட்டுல நிம்மதி சந்தோஷம் இருக்கும். எந்த வீட்டுல மக்கள் போகல திக்ரு செய்யாம துவாக்கள் ஓதாம போறாங்களோ உடனே ஷைத்தான் எல்லா ஷைத்தான்களை கூப்பிடுறான், அத்ரக்துமுல் மபீத வல் அஷா, இன்றைக்கு இந்த வீட்டுல உங்களுக்கு தங்கையிலும், இன்றைக்கு இந்த வீட்டுல உங்களுக்கு ராவு சாப்பாடு இருக்குது, சாப்பாடு இருக்குது, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லி ஷைத்தான் அழைப்பு விடுவான். எந்த வீட்டுல ஷைத்தான் நடமாடுறானோ, எந்த வீட்டுல ஷைத்தான் ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் இருக்கிறதோ அந்த வீட்டுல நாங்க பாக்குறோம் பிரச்சனைகள், நோய்கள், ஒரு விதமான மனக்கசப்புகள் அந்த வீட்டுல இருந்து கொண்டே இருக்கும்.
Hardofftrading.
உம்மா அப்பா சொல்லுவாங்க, இந்த பிள்ளைக்கு ஒரே நோய், எங்க வீட்டுல ஒரே பிரச்சனை, எங்க வீட்டுல ஒரு விதமான பயம், ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குன்னு சொல்ல காரணம் என்ன? ஷைத்தானுடைய நடமாட்டங்கள். எனவே கண்ணியத்துக்குரிய தாய்மார்கள், இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களோட வீடுகள் அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய வீடுகளாக அமையணும். பள்ளிவாசல்ல என்னென்ன இபாதத்துகள் நடக்குதோ அதே இபாதத்துகள் வீட்டுகள்லயும் நடக்கணும். இஅ்திகாஃப் வீட்லயும் பெண்கள் இஅ்திகாஃப் இருக்கலாம். அதனால கண்ணியத்துக்குரிய மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வை திக்ரு செய்யக்கூடிய வீடாக, குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடாக எங்களோட வீடுகள் அமைந்தால்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கும். ஒரு மனிதன் வீட்டை விட்டு வெளியே போறார், வீட்டு விட்டு வெளியே போறார், அதுக்கும் இஸ்லாம் எங்களுக்கு அழகான ஒரு துவாவை படிச்சு தந்திருக்குது. நீங்க வீட்டுக்கு வெளியே போறீங்க, நீங்க துவாவை ஓதிக்கொண்டு போங்க, அல்லாஹ்வை திக்ரு செஞ்சு கொண்டு போங்க. பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வோட பேரை கொண்டு நான் வெளியே போறேன், அல்லாஹ் மீதே நான் நம்பிக்கை வச்சேன். இந்த துவாவை ஓதிட்டு ஒரு மனிதன் வெளியே போனா அவர் பயப்படவே தேவையில்ல. எனக்கு ஏதாவது ஆபத்து முசீபத்துகள் எதுவும் நடக்கும்னு சொல்லி பயப்படவே தேவையில்ல. ஏன்? அவர் அல்லாட்ட பொறுப்பு சாட்டிட்டார். உடனே ஒரு மலக்கு என்ன தெரியுமா சொல்றார்? ஹுதீத வ குஃபீத வ தனஹா அன்க ஷைத்தான், உனக்கு நேர்வழி காட்டப்பட்டு விட்டது, அல்லாஹ் உனக்கு பாதுகாவலான ஆகிவிட்டான், ஷைத்தான் உன்னை விட்டும் தூரமாகிட்டான் சொல்லி ஒரு மலக்கை ஏலான் செய்யறார். அதனால கண்ணியத்துக்குரிய தாய்மார்கள், இஸ்லாமிய சகோதரர்களே, எங்கட பிள்ளைகள் வீட்டுக்கு எத்தனை முறை வாராங்க, வீட்டு விட்டு எத்தனை முறை போறாங்க, அவங்களுக்கு இந்த துவாவை ஓதுறாங்களா, அவங்க இந்த துவாவை ஓதுறாங்களான்னு நாங்க ஒரு முறை கண்காணிக்கணும். துவா ஓதாம உள்ளுக்கு வராங்க, துவா ஓதாம வெளியே போறாங்கன்னு சொன்னா அவங்கள நிப்பாட்டி இந்த துவாவை ஓத வைக்கணும். துவா தெரியாட்டி துவாவை சொல்லி கொடுத்து ஓத வைக்கணும். ஒரு புள்ள இந்த துவா ஓதிட்டு வெளியே போனா உம்மா வாப்பா பயப்படவே தேவையில்லை. இந்த பிள்ளைகளை வெளியே அனுப்புறாங்க, சாமான் வாங்க வெளியே அனுப்புறாங்க, மக்தபுக்கு அனுப்புறாங்க, மதுராசாக்காக்கு அனுப்புறாங்க. அனுப்பினதுக்கு பின்னால் உம்மா அப்படி உள்ளத்துல ஒரு பயம், எங்க போற மகன் நிம்மதியா வந்து சேருவாரா, அவருக்கு ஏதாவது ஆபத்துகள் ஏற்படுமா, அவருக்கு ஏதாவது நடக்குமான்னு பயத்தோட டென்ஷனோட இருப்பார்கள். இந்த துவாவை ஓதி அனுப்புங்க. இது இஸ்லாம் எங்களுக்கு படிச்சு தரக்கூடிய பாடம். எனவே கண்ணியத்துக்குரிய மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, எங்கட வீட்டுக்கு வரக்கொல, வீட்டுக்கு வெளியே போகல, வீட்டுல இருக்கக்கூடிய நேரத்திலையும் நாங்க அதிகமாக அல்லாட சிந்தனையோட வீட்டுல வாரணும். குர்ஆன் ஓதுறது. ஒரு சஹாபி குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறாரு. அவருடைய குதிரை என்ன செய்யுது? மிளறுது, துடிக்குது. திரும்பவும் குர்ஆன் ஓதிக்கொண்டு போறாரு. இப்ப இருந்த ஆரம்பத்தை விட இப்ப கொஞ்சம் வேகமாக துடிக்குது. திரும்பவும் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறாரு. இப்ப மூன்றாவது முறை அது இன்னும் ஒரு வேகமாக துடிக்குது. குர்ஆனை மூடினாரு, குதிரையை பார்க்க போனாரு. அந்த குதிரை அமைதியாயிருச்சு. இப்ப பாக்குறாரு, ஒரு அழகான பிரகாசமுள்ள ஒரு மேகம் வானத்தை நோக்கி போயிட்டு கொண்டிருக்குது. அவர் வீட்டுக்கு மேலால போகும். அடுத்த நாள் காலையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் போயிட்டு சொன்னார், யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு நிகழ்ச்சி நான் கண்டேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அநியாயம், நீங்க ஓதிக்கொண்டே இருக்கீங்களே, நீங்க ராவு பூராக ஓதிக்கொண்டே இருக்கிறீங்களே, அது வந்தது யாரு தெரியுமா? மலக்குமார்கள் மேகத்துல ரூபத்துல வந்திருக்கிறாங்க. நீங்க ஓதக்கூடிய திலாவத்துடைய சத்தத்தை கேட்குவதற்காக வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே எங்கட வீடுகள்ல குர்ஆன் ஓதப்பட்டா, எங்கட வீடுகள்ல திக்ர்கள் செய்யப்பட்டா, பிள்ளைகளை உட்கார வச்சு அவங்களுக்கு தீனுடைய முதாக்கராக்கள் செய்யப்படணும், புத்திமதிகள் சொல்லி கொடுக்கணும். ஒவ்வொரு நாளும் உம்மா என்ன செய்யணும், வாப்பா என்னன்னு செய்யணும்னு சொன்னா ஒரு டைம் ஒன்று ஒதுக்கணும். அந்த டைம்ல எல்லா பிள்ளைகளும் ஒரு இடத்துக்கு வரணும். அந்த நேரத்துல வாப்பா பிள்ளைகளுக்கு தீனுடைய இல்ம, மார்க்கத்துடைய விஷயங்களை சொல்லி கொடுக்கணும், நல்ல பண்பாடுகளை சொல்லி கொடுக்கணும், தீனுடைய முதாக்கராக்கள் செய்யப்படணும். இப்படிப்பட்ட வீடுகளாகத்தான் எங்கிற வீடுகள் அமையணும்.
அதனால கண்ணியத்துக்குரிய மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஜஅலு புயூதகும் மகாபிரா, உங்களோட வீடுகளை கப்ருஸ்தான் மாதிரி ஆக்கி கொள்ளவானும். கப்ருஸ்தான்ல போயிட்டு யாரும் தொழுவுறல்ல, கப்ருஸ்தான்ல போயிட்டு யாரும் குர்ஆன் ஓதுறல்ல, கப்ருஸ்தான்ல போயிட்டு யாரும் எந்த ஒரு அமலும் செய்யறதில்ல. போவாங்க, மையத்தை அடக்குவாங்க, அவசரமாக வந்துவாங்க. எங்கட வீடுகளும் இத மாதிரி ஆகிடக்கூடாது. குர்ஆன் ஓதப்படாத வீடுகளாக, தொழப்படாத வீடுகளாக, தீனுடைய முதாக்கராக்கள் செய்யப்படாத வீடுகளாக அமையக்கூடாது. இப்படிப்பட்ட அமல்கள் எங்கட வீடுகள்ல நடக்கல்லாட்டி, தொழுக ஏனைய அமல் இபாதத்துகள் எங்கட வீடுகள்ல நடக்கல்லாட்டி, எங்கட வீடுகள் மஸ்ஜிது போல் அமையல்லாட்டி, அல்லாஹ் அந்த நியமத்தை அப்படியே பறிச்செடுத்துருவான். எங்கட வீடுகள் பட மாளிகைகளாக, தியேட்டர் ஹோல்களாக, ரெக்கார்ட் பார்களாக, பாவம் நடைபெறக்கூடிய இடங்களாக எங்கட வீடுகள் மாறினால் அல்லாஹ் இந்த நியமத்தை பறித்தெடுத்துருவான். எப்ப எங்கட வீடுகள்ல இந்த அமல்கள் நடந்து கொண்டிருக்குமோ அல்லாஹ் இந்த நியமத்தை பாதுகாப்பான். அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவன்கிட்ட வந்து ஒரு ஒரு மனிதர் வந்து சொல்றாரு, உங்களோட ஊடு பத்தி எரியுதுன்றார். அவர் பள்ளிவாசல் இருக்கிறார் அபூதர் ரதியல்லாஹு. ஒருத்தர் ஓடி வந்து சொல்றாரு, உங்களோட வீடு பத்துது. கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாம அவர் சொல்றாரு, ஏண்ட ஊடு பத்தல்ல. ரெண்டாவது ஆள் ஓடி வந்து சொல்றாரு, உங்களோட ஊடு பத்துது அபூதர், உங்களோட ஊடு பத்துது, போயிட்டு பாருங்க. கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகல, என் ஊடு பத்தல்ல. மூணாவது ஆளும் வந்து சொல்றாரு, யா அபாதர், உங்களோட ஊடு பத்து எரியுதப்பா, போயிட்டு பாருங்க. ஏன் ஊடு பத்தல்ல. கொஞ்சம் கூட பயப்படாம டென்ஷன் ஆகாம அமைதியா பள்ளியில அவங்களோட அந்த திக்ரா அமல அவங்க செஞ்சு கொண்டிருக்காங்க. நாலாவது ஆள் வந்து சொன்னாரு, உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்த எல்லா ஊடும் எரிஞ்சு சாம்பல் ஆயிருச்சு, உங்களோட வீடு மட்டும் பத்தல்ல. அப்ப அபூதர் ரதியால் சொன்னாங்க, நிச்சயமாக எனக்கு தெரியும் ஏண்ட வீட்டுக்கு இப்படி நடக்காதுன்னு சொல்லு. ஏண்ட வீட்டுக்கு இப்படி நடக்காது, அல்லாஹ் பாதுகாப்பான்னு எனக்கு தெரியும். எப்படி தைரியமா சொல்றீங்க அபாதர், உங்களோட வீட்டுக்கு இப்படி நடக்காதுன்னு சொல்லி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு துஆவை படிச்சு தந்திருக்கிறாங்க. அந்த துஆவை நான் காலையில ஓதினா மாலை வரைக்கும், மாலையில ஓதினா காலை வரைக்கும் என்னுடைய உடைமைகளுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படாது. மன்சில்ல வருது அந்த துஆ, ஒரு நீளமான ஒரு துஆ. அல்லாஹு அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த அலைக தவக்கல்து அன்த ரப்புல் அர்ஷில் கரீம் அப்படின்னு ஆரம்பிச்சு கடைசி வரக்காட்டி வரக்கூடிய அந்த துஆ இருக்குது. நாங்க சுபஹு தொழுகைக்கு பின்னால ஓதினா மக்ரிப் வரக்காட்டியும், மக்ரிப் பின்னால ஓதினா சுபஹு வரக்காட்டியும் எங்கட வீட்டுக்கு பாதுகாப்பு, எங்கட உடைமைகளுக்கு பாதுகாப்பு. அதனால கண்ணியத்துக்குரிய மேலான இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எப்ப திக்ரு செய்யப்படுமோ, அல்லாஹ்வோட சிந்தனை எப்ப வீடுகள்ல நடக்குமோ, குர்ஆன் திலாவத்துகள் எப்ப நடக்குமோ அல்லாஹ் பாதுகாப்பான். அப்படி இல்ல எங்கட கண் முன்னுக்கே அந்த நியம
لا.